Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான healthmix சத்து மாவு எப்படி வீட்டில் ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இதுக்காக நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்ட இன்க்ரீடியன்ட் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பரிசி. இது வந்து க்ளீன் பண்ணினது ஒரு 100 கிராம் போல் எடுத்திருக்கேன். எல்லா மெஷர்மெண்ட்டுமே 100 100 கிராமில் தான் இருக்குது. வேறு ஏதாவது அளவு மாற்றிருந்தேன்னா அதையும் நான் மென்ஷன் பண்ணுறேன். அடுத்ததாக பச்சை பயிறு, இதையும் வந்து நம்ம வடக்கல்ல சேர்த்துட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும், வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். சிகப்பரிசி பச்சை பயிறு ரெண்டையும் வறுத்து எடுத்து சேர்த்தாச்சு. ஸோ அடுத்ததாக நான் எடுத்துருக்கிறது வந்து கருப்பு கொள்ளு. இதையும் வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க, தீஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. அடுத்தது கருப்பு சுண்டல். நீங்கள் சிலர் வந்து சன்னா கூட எடுத்துப்பாங்க, பட் கருப்பு சுண்டல்னால் இன்னுமே பெட்டராக இருக்கும். இதோட அளவும் பார்த்திங்கன்னா 100 கிராம் எடுத்துட்டு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. அடுத்தது கருப்பு கவனி அரிசி, இதுவும் வந்து 100 கிராம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அடுப்பை, பொறுமையாக வறுத்தெடுங்க. இன்க்ரீடியன்ஸ் வந்து நம்ம நிறைய ஆட் பண்ணியிருக்கோம் இந்த ஹெல்த் மிக்ஸில். அதனால் நான் ஒன்று ஒன்றா நேம் மென்ஷன் பண்ணிட்டு வரேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ராகி, இதுவும் வந்து வெடிக்க ஆரம்பிக்கிற வரைக்கும் நீங்கள் வறுத்துக்கோங்க, தீஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. இதுவும் 100 கிராம். அண்ட் அடுத்தது சாமை. சாமை பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு குட்டி குட்டியாக எல்லோயிஷாக தெரியும். அண்ட் அதையும் பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். சாமை வறுத்து முடித்ததையும் திணையரிசி, திணையரிசியும் சேர்த்துருக்கேன். இதையும் பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால சட்டுன்னு உங்களுக்கு கரிஞ்சு போயிடும், அதுக்காக தான். அடுத்தது கம்பு சேர்த்துருக்கேன். கம்பு நல்லா உங்களுக்கு வெடித்து நல்லா பொறி மாதிரி வரும், நல்லா வாசனையாக வருங்க. பொறுமையாக வறுத்துக்கோங்க. அதுவும் நம்ம வறுத்தெடுத்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா பார்லி அரிசி. பார்லி ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று, அதனால் வந்து நம்ம இதையும் பொறுமையாக தான் வறுக்கணும். சட்டுன்னு இது வறுபடாது. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மெதுவாக வறுத்தெடுங்க. அண்ட் அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வரகரிசி. ஸோ பொறுமையாக சாமை, தினை, வரகு எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும், வறுத்தெடுத்து வச்சிடலாம். மக்காச்சோளம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. மோஷன் போகாத குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா, கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்களுக்கு இந்த மக்காச்சோள கஞ்சி வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். என்ன அடுத்தது பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து. தோல் நீக்கிய உளுந்து யூஸ் பண்ணாமல், பச்சை பயிர்லையுமே நம்ம தோலோடு தான் போட்டிருக்கோம், பாசி பருப்பாக போடாமல் பச்சை பயிர் அந்த மாதிரி கருப்பு உளுந்து ஆட் பண்ணியிருக்கோம். அண்ட் அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா சம்பா கோதுமை. இதுவும் வந்து சட்டுன்னு வறுபடாது, கொஞ்சம் பொறுமையாக தான் நீங்கள் இதை வறுத்தெடுக்கணும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக வருங்க. அடுத்தது வந்து சோளம், மக்காச்சோளம் வேறங்க, இது வெள்ளை சோளம், இதுவும் ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. இதை பார்த்திங்க அப்படின்னா மூங்கில் அரிசி. கண்டிப்பாக இது அப்பப்போ கிடைக்கும் போதெல்லாம் உணவில் சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. இது பார்த்திங்க அப்படின்னா கடலைப்பருப்பு, இதுவும் 100 கிராம் அளவு. இதையும் மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக வறுத்துக்கலாம். அண்ட் அடுத்தது எள்ளு, ரொம்ப ரொம்ப அயன் ரிச் கண்டென்ட். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக உணவில் சேர்த்துக்கோங்க. சட்டுன்னு கரிஞ்சிரும், உங்களுக்கு கருகுனது தெரியாத போயிடும், பார்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. அண்ட் அடுத்தது நிலக்கடலை. ஸோ இதுவும் வந்து 100 கிராம் அளவுக்கு பொறுமையாக நீங்கள் வறுத்துக்கலாம்.
அண்ட் அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நரிப்பயிர். இது வந்து நம்ம மிக்சர்லாம் சேர்த்து நிறையா சாப்பிட்ருப்போம். இதுலேயும் குழம்பு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. அண்ட் அடுத்தது முந்திரி பாதாம் ரெண்டும் சேர்த்து தான் நான் 100 கிராம் எடுத்திருக்கேன். அளவு வந்து போதுமானதாக இருக்கும் இதுவே. ஸோ பொறுமையாக வருங்க முந்திரியும் பாதாமும் சேர்த்துட்டு. ஸோ அடுத்ததாக நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் நட்ஸ் எல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே முந்திரி பாதாம் மட்டும் தான் போட்டிருக்கேன். அடுத்தது ஏலக்காய், சுக்கு, மிளகு இது வந்து மூணையும் சேர்த்துட்டு வறுத்தெடுத்து எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சிடலாம். ஆறின பிற்பாடு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி சூப்பரான பவுடராக உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் 6 மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். ஒரு ஒரு மாதத்துக்கு மட்டும் நீங்கள் அளவாக எடுத்து வெளியே வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்தது இதை கஞ்சி காய்ச்சிடலாம். அதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்மளோட சத்து மாவு healthmixpowder சேர்த்துட்டு அது கூட வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி இது கூட ஆட் பண்ணிக்க போகிறேன். டோட்டலாக நம்ம கஞ்சி நம்ம நார்மலாக எப்படி அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைப்பீங்களோ அதே மாதிரி தான். ஆல்ரெடி வறுபட்டிருக்கு, இருந்தாலும் நல்லா வேகிற அளவுக்கு விடுங்க. ஸோ நல்லா கஞ்சி கொதித்து வரும்போது உங்களுக்கு தேவையான அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நான் பார்த்திங்கன்னா கஞ்சி நல்லா கொதித்து வந்த பிற்பாடு 1 டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்துட்டு நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா பனங்கருப்பட்டி, அப்படி இல்லைன்னா பனங்கற்கண்டு, உங்களுக்கு என்ன வேணுமோ அது வந்து உங்களோட ஸ்வீட்னஸுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஓரளவுக்கு மீடியம் ஹீட் வர வரைக்கும் ஆற வச்சு அதுக்கப்புறமா சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு மறக்காமல் செஞ்சு கொடுங்க ரெகுலராக. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.